நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ ஒரு புதிதாக ஒரு வதந்தி போயிட்டுருக்கு. நமது சோஷியல் மீடியாவில் நிறைய my v3 ads உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூபு இது மாதிரி போன்ற சோஷியல் நிறுவனங்களில் வந்து நமது my v3 ads உறுப்பினர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நமது நிறுவனத்துக்கு ஆதரவாக வீடியோ போடுறாங்க. அது வந்து அவங்களுடைய சுதந்திரம். சரி, அந்த சுதந்திரத்தில் வந்து நம்ம தலையிடக்கூடாது. குறிப்பாக நமது நிறுவனம் வந்து அந்த பிரச்சனைக்கு உள்ளாகும் போது பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவுக்கு வந்துட்டாங்க. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம் லட்சக்கணக்கத்தில் வந்துட்டாங்க. லட்சக்கணக்கில் இருக்காங்க நமது my V3 உறுப்பினர் யூடியூப்பில். தினமும் அவங்களுடைய அனுபவங்களை பகிரப்பட்டு தான் வருகிறது. இதால் யார் மிரட்ட போகிறாங்க? உங்கள் சுதந்திரம் அது, நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம். உங்களுக்கு இந்த கம்பெனியால் வந்து என்னென்ன நல்லது நடந்திருக்கு, என்னென்ன கெட்டது நடந்திருக்கு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரிங்களா? இது வந்து யாரையும் யாரையும் மிரட்டப் போவதில்லை. ஆனால் இப்போ இல்லை, my v3 ads நிறுவனத்துக்கு ஆதரவாக வீடியோ போட்டால் மிரட்டப்படுறாங்க அப்படின்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து தற்போது இப்போ போயிட்டு இருக்குது இந்த விஷயம். நண்பர்களே, யாரும் எதுவும் பயப்படாதீங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலை. சரிங்களா? அதால் வந்து தாராளமாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். சிலர்லாம் நமது my v3 ஆட்ஸால் பயங்கரமாக உயர்ந்திருக்கிறாங்க. அவங்களாம் அந்த கருத்தெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப ஏழ்மையாக இருந்த குடும்பம் my v3 ஆட்ஸால் வந்து ஒரு 3-4 ஐடி போட்டு இன்றைக்கி வந்து ஒரு வீடு கட்டுற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஒரு 1 இயருக்கு முன்னாடி. சரிங்களா? அவங்களும் வந்து சோஷியல் மீடியாவில் பதிவு போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அது அவங்க அனுபவம், அவங்களுடைய கருத்து சுதந்திரம். யாரும் யாரும் இப்போ தலையிட முடியாது. சரிங்களா? அதால் வந்து உங்கள் அனுபவத்தை வந்து சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் யாரையும் யாரையும் மிரட்டாதீங்க. அதே மாதிரி அது மாதிரி விஷயமும் நடக்கலை. குறிப்பாக நம்ம அதை நம்ம நிறுவனம் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகும் போது நிறைய வதந்திகள் போயிட்டுருக்கு. இது பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, தினம் தினம் ஒரு வதந்தி. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை தெளிவாக எடுத்து உரையுங்கள். யாரையும் எதுவும் கேட்க போகிறதில்ல. அதே மாதிரி யாரையும் யாரையும் மிரட்ட போவதில்லை. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.